ஒரு பக்கம் மழை எல்லாமே தமிழ்நாட்டில் குறைஞ்சி கொண்டு வர இந்த நிலைமையில இன்னொரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன ஆபத்துன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நமக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது மாவட்டத்திற்கு நமக்கு மிதமான மழை இல்லை கனமழை வருமா, இல்லை அடுத்து எந்த தேதியில் நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய புதிய ஆபத்துகளை உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறோம். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையில் எந்த அளவிற்கு நமக்கு மழை கிடைக்க போகுது, இன்னொரு பக்கம் நமக்கு எல்னினோ தாக்கம், ஏன்னா நமக்கு ஏற்கனவே இந்த எல்னினோ தாக்கத்தினால தான் மழை விடாமல் இந்த ஜனவரி மாதத்தில் கூட நமக்கு மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு 15 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்தோம். தென் மாவட்டத்தில் மிக கடுமையான மழை பொழிவு, அதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த வருஷம் நமக்கு மே மற்றும் ஜூன் மாதங்களில் வெயிலுடைய தாக்கம் மற்றும் மழை பொழிவுகள், ஏன்னா மே மாதத்துலேயும் நமக்கு வந்து புயல் வருமா அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதையும் நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, ஒரு பக்கம் நமக்கு மழையினுடைய தீவிரம் வட தமிழ்நாட்டில் 100%, அதாவது நமக்கு 100% மழை பொழிவு அப்படிங்கிறது முற்றிலுமாக குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம சென்னையிலேருந்து கடலூர் வரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா இடங்களுக்குமே நமக்கு வான மேகமூட்டம் தான், வறண்ட வானிலை காணப்படும், மழை பொழிவு இருக்காது. அதைத் தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மழை பொழிவுங்கிறது 100% நமக்கு முற்றிலுமாக குறைஞ்சிரும். ஏதாச்சும் சில இடங்களில் சாரல் மழை அப்படிங்கிறது மட்டும் எதிர்பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு பனிப்பொழிவு. ஏன்னா இது வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு மழையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அதை விட இன்னும் அதிகமான பனிப்பொழிவுகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் வந்து அதிகமாகும். இப்போ அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே, அதாவது நாளுக்கு நாள் அந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. ஏன்னா சில இடங்களில் நமக்கு மழை பொழிவுங்கிறது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். சரி, அடுத்தபடியாக இந்த தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்தில் மிதமான மழை தொடரும். சில இடங்களில் மிதமான மழை வர வாய்ப்பு இருக்குது. கன்னியாகுமரி, தேனி, தென்காசியில் பொதுவாக வான மேகமூட்டம், சில இடங்களில் மட்டும் மிதமான மழை பொழிவுங்கிறது பதிவாகும். மற்றபடி நமக்கு மிக தீவிர கனமழை, அதி கனமழை, அதி பயங்கர கனமழை, வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கிடையாது. தொடர்ந்து உங்களுக்கு நம்ம அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், எந்தெந்த மாவட்டத்தில் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. நேற்றைக்கும் நமக்கு நல்ல மழை கிடச்சிருக்கு தமிழ்நாட்டில். நேற்றைய தினங்களிலும் ஒரு சிறப்பான மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு மழை பொழிவு பதிவாகியிருக்கு, அதுக்கப்புறம் அடுத்த தேதிகள் இனிமே நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த தேதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள்லாம் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வரக்கூடிய ஜனவரி இறுதி நாட்களில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. நிச்சயமாக இந்த லைவ் செக்ஷனில் இந்த தாழ்வு பகுதி குறித்து நம்ம பார்க்க தான் போகிறோம். நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்த மழை பொழிவு நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க முடியும். அதனால் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்றைக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் 4 முக்கு பகுதிகளில் 15 சென்டிமீட்டர் மழையும், ஊத்து பகுதிகளில் 13 சென்டிமீட்டர் மழையும், காக்காட்சியில் 12 சென்டிமீட்டர் மழை பொழிவு, மாஞ்சோலை 9 சென்டிமீட்டர், ராதாபுரம் 4 சென்டிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. அப்போ நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் 11ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்குன்னு. அதே போலவே நமக்கு நேற்றைய தினங்கள், அதாவது 10ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவுகள் நிச்சயமாக நமக்கு வந்து இருக்கும். நமக்கு தென் மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழை உண்டு. 12ஆம் தேதி நாளை முதல் உங்களுக்கு படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். இருந்தாலும் நமக்கு இந்த ஜனவரி இறுதி நாட்களில் மீண்டும் தென் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் சில பகுதிகள், எல்லா இடங்களுக்கும் இல்லை, சில இடங்களுக்கு மட்டும் அந்த மிதமான மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி நமக்கு இந்த இடைப்பட்ட நாட்கள், பொங்கல் நாட்கள் நமக்கு மழை கிடையாது. பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாகவும் மிக மோசமாகவும் இருக்கும். ஏன்னா கடந்த நாட்களில் இருந்த பனிப்பொழிவை விட இப்போ வரப்போகிற நாட்களில் ரொம்ப ரொம்ப பனிப்பொழிவு அதிகம். ஏன்னா எந்தெந்த மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். வட தமிழ்நாடு கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். தென் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மிதமான மழை தொடரும் சில பகுதிகளில். தொடர்ந்து நம்ம பேசலாம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய இந்த வருஷம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா மே மாதத்தில் வந்து எப்படி ப்ரோ பயங்கரமாக வெயில் தாக்கம்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. இப்போ போன வருஷத்தில் எப்படி நமக்கு வரலாறு காணாத இந்த கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு பதிவாச்சோ, அதே போல் இந்த வருஷம் வரலாறு காணாத வெப்பநிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக தான் இருக்க போகுது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களில் மிக கடுமையான வெப்பம் தமிழ்நாட்டில் பதிவாகும். சென்னை போன்ற இடங்கள்லாம் இது வரைக்கும் வரலாறு காணாத வெப்பநிலையும் இந்த வருஷம் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து மழை மட்டுமே நம்ம சொல்ல மாட்டோம். வெயில் காலத்தில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். சரி, இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஏதாவது மழை வாய்ப்புகள் இருக்கும்னா ஜனவரி இறுதியில் மறுபடியும் நமக்கு தமிழ்நாட்டில் மழையினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகும். அதனால் மறக்காமல் இந்த டேட்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த டேட்டில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிற தகவல் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
விட்டு விட்டு நமக்கு தமிழ்நாட்டில் வந்து மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தொடர்ச்சியான மழை பொழிவு, அதனால் எந்த இடத்துலையுமே நமக்கு மழை வந்து குறையுமா அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மழை தாக்கம் ஒரு பக்கம் குறைஞ்சாலும் பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை எப்போ ப்ரோ நம்ம தமிழ்நாட்டை விட்டு போக போகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தென்னிந்திய பகுதிகளிலிருந்து வரப்போகிற ஜனவரி 15ஆம் தேதியில் நமக்கு வந்து விலகக்கூடும். எப்போ வந்து இந்த பருவமழை விலகிரும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்னிந்திய பகுதிகளிலிருந்து இந்த வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது விலகக்கூடும். இதன் காரணமாக நமக்கு வந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வந்துடும். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் வரப்போகிற நாட்களில் நீங்கள் மழையானது எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் கடந்த 24 மணி நேரத்தில் நம்ம குறைஞ்சபட்ச வெப்பம் பொறுத்த வரைக்கும், அதாவது பனிப்பொழிவு எங்கே அதிகமாக நாமக்கல் தான். ஏன்னா நமக்கு எப்பயுமே நமக்கு நாமக்கல் மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் இந்த நாமக்கல் பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகளிலும் நமக்கு வந்து பனிப்பொழிவினுடைய தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக தான் மிக துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிற நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் 31 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. அடுத்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் 34 வரைக்கும் போகும். மார்ச்சுக்கு பிறகு, அதை மார்ச் முதல் ஏப்ரல் காலகட்டங்களில் நமக்கு 36 டிகிரி செல்சியஸாக அதிகரிக்கக்கூடும். அதில் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது பிப்ரவரி மாதத்திலிருந்து இந்த வருஷம் வந்து வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது போல தான் தெரியும். ஏன்னா இப்போவே நிறைய இடங்களில் பகல் நேரங்களில் வெயில் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த மாதத்திலிருந்தே படிப்படியாக அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறது போல இருக்கும். வருகின்ற ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மிக மிக கடுமையான அந்த மழை பொழிவு, மழையினுடைய தீவிரம் நமக்கு வந்து இருக்காமல் வெயிலுடைய தாக்கம் வரலாறு காணாத வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இருந்தாலும் வெப்பசலன மழை பொழிவு நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். இப்போ உள் மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல்ல இந்த வருஷம் அதிகப்படியான வெப்பசலன மழை பொழிவுகளும் நிச்சயமாக இருக்கும். விட்டு விட்டு நமக்கு மழை வரும். அதற்காக நமக்கு மழையே பெய்யாமல் போகும் அப்படிலாம் கிடையாது. இடைவேளை விட்டு மழை வரும். ஏன்னா வடகிழக்கு பருவமழையில் உங்களுக்கு தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதனால உங்களுக்கு மழை பொழிவுகள் மாவட்டம் முழுவதும் எதிர்பார்த்திருப்பீங்க. இப்போ பருவமழை வந்து 15ஆம் தேதிக்கு அப்புறம் விலக போகுது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு படிப்படியாக அந்த மழையினுடைய தாக்கம் குறைந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு முழுவதும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் தென் மாவட்டத்திற்கு மட்டும் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும்.